திருச்சிற்றம்பலம். புனிதமான ஆன்மக்களுக்கு வணக்கம். உலக வரலாறு என்பது thannambikai உடைய சிலரின் வரலாறு. அத்தகைய thannambikai நம்முள் இருக்கும் தெய்வத்தன்மையை வெளிப்படுத்துகிறது. நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். எல்லையற்ற ஆற்றல் வெளிப்படும் அளவிற்கு நீங்கள் முயலாத போதுதான் தோல்வி அடைகிறீர்கள். இதை மனதில் நன்றாக ஏற்றுங்கள். தன்னம்பிக்கை இழக்கின்ற அந்த கணமே ஒருவன் அழிகின்றான். உங்களுக்கு எத்தனை தெய்வங்கள் மீது நம்பிக்கை இருந்தாலுமே உங்கள் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் அனைத்தும் வீண்தான். முதலில் நம்பிக்கையை உங்கள் மீது வைத்து எதையும் செய்யுங்கள். அப்போதே உங்களால் எதிலும் வெற்றி பெற முடியும். ஆன்மாவால் முடியாத காரியம் ஏதாவது உண்டென்று ஒருபோதும் எண்ணாதீர்கள். அப்படி எண்ணுவதே குற்றம். பாவம் என்ற ஒன்று உண்டென்றால் அது உங்களையோ பிறரையோ பலவீனர் என்று சொல்வதுதான். இங்கே யாருமே பலவீனர் இல்லை. யாரிடமிருந்தும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் பல ஏமாற்றங்கள் இருக்கலாம். அது எல்லாமே பிறரை நம்பியிருந்ததால் தான். இனிமேலும் அப்படி இல்லாமல் உங்களை மட்டும் நம்புங்கள். அதில் உறுதியாக இருங்கள். ஒருபோதும் என்னால் இயலாது, முடியாது என்று மட்டும் சொல்லாதீர்கள். நீங்கள் எல்லையற்றவர்கள். காலமும் இடமும் கூட உங்கள் இயல்புடன் ஒப்பிடும்போது ஒன்றுமே இல்லை. நீங்கள் எதையும் செய்ய முடியும். எல்லாம் வல்லவர்கள் நீங்கள். நாம் அனைவருமே ஆண்டவனின் குழந்தைகள், புனிதமானவர்கள். நீங்கள் பாவிகளா? மனிதர்கள் அப்படி சொல்வதுதான் பாவம். மாயையிலிருந்து எழுங்கள். நீங்கள் அழியாத ஆன்மாக்கள் என்று உணருங்கள். தோல்விகள் சறுக்கல்களை பற்றியெல்லாம் பொருட்படுத்தாதீர்கள். அது எல்லாமே வெறும் தற்காலிகம்தான். ஆயிரம் தடவை லட்சியத்திலிருந்து வழுவ நேர்ந்தாலும் திரும்ப திரும்ப அந்த லட்சியத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். எல்லாருக்கும் பயன்படட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.